நீங்க கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு மகனா தளபதி விஜய் அவர்கள் இருக்காரு அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள். நாகை மாவட்ட அக்கரைப்பேட்டை டாடா நகர் மீனவ கிராமத்தை சேர்ந்தவர் தான் சண்முகநாதன். இவருடைய தந்தையின் பெயர் குப்புசாமி. கடந்த புதன்கிழமை 20ஆம் தேதி தினத்தன்று விசைப்படகில் மீன்பிடிக்க சென்றபோது கடலில் தவறியதை அடுத்து நேற்றைய தினம் இலங்கை திருக்கோணாமலை கடற்கரையில் பூத உடல் ஒதுங்கியது. இது தெரிந்தவுடன் தமிழக வெற்றிக் கழக நாகை மாவட்ட பொறுப்பாளர்கள் SKGA Sekar மற்றும் என் வீரமணி அவர்கள் தலைமையில் அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று ஆறுதல் கூறி நிதி உதவி ரூபாய் 30,000 வழங்கியிருக்காங்க. இந்த நிகழ்வில் பொறுப்பாளர்கள் மற்றும் தட்சிணாமூர்த்தி, பாலமுருகன், முருகேசன் போன்ற தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்களும் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு மகனாக கண்டிப்பா தளபதி விஜய் அவர்கள் இருப்பாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு காட்சிகளை பார்க்கும் பொழுது, அந்த தாய் கதறுவதை கேட்கும் பொழுது பார்ப்பவர்களுடைய கண்களில் கண்ணீரும் வரவழைத்திருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.